Aadhaar seeding ஸ்டேட்டஸை ஆதார் வெப்சைட் இல்லாமல் N P C I portal மூலயமா எப்படி செக் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட ஆதார் நம்பர் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகிருக்கா இல்லையா, அப்படி லிங்க் ஆகி இருந்தால் எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகி இருக்கு மற்றும் எப்போ லிங்க் பண்ணாங்க, இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை செக் பண்ணணும். இந்த ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறது மூலமாக ஆதார் மற்றும் Bank Seeding பற்றிய பல்வேறு தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிட்டு அதில் Bank Seeding status அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை செக் பண்ணலாம். ஆனால் சில நேரங்களில் உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை செக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஆதார் வெப்சைட் வந்து சரியாக ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். அந்த மாதிரியான நேரங்களில் உங்களால் ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியாது. இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற விதமாக உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை ஆதார் வெப்சைட்டில் மட்டும் இல்லாமல் N P C I portal மூலமாகவும் செக் பண்ண முடியும். அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் N P C I அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா National Payments Corporation of India அப்படின்ற ஒரு வெப்சைட் வரும். இதோட ஷார்ட் நேம் தான் N P C I. இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் N P C I வெப்சைட்டோட home page open ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கன்சியூமர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் வரும். இதில் கடைசியில் இந்த இடத்துல பார்க்கும்போது பாரத் ஆதார் சீடிங் எனேபிளர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆதார் மேப்பிங் ஸ்டேட்டஸை செக் பண்ணக்கூடிய ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்டர் your Aadhaar, அதாவது உங்களோட ஆதார் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவை அப்படியே ஃபில் பண்ணணும். அதாவது இந்த இடத்துல என்ன கோடு இருக்கோ அதை அப்படியே வந்து இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணணும். என்டர் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்துல பார்க்கும்போது உங்களோட ஆதார் நம்பரோட கடைசி நாலு நம்பர் இருக்கும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேப்பிங் ஸ்டேட்டஸ், அதாவது உங்களோட ஆதார் லிங்கிங் ஸ்டேட்டஸ். இந்த இடத்துல ஆக்டிவ் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸ் வந்து ஆக்டிவ்ல இருக்கு. அடுத்து லாஸ்ட் அப்டேட்டட் டேட், அதாவது உங்களோட ஆதார் நம்பரை பேங்க் அக்கௌண்ட்ல எப்போ லிங்க் பண்ணீங்களோ அதோட டேட் வந்து இந்த இடத்துல இருக்கும். அடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா பேங்க் நேம், உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்ல லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டோட நேம் வந்து இந்த இடத்துல தெரியும். இந்த மாதிரி உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை N P C I portal மூலயமா செக் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.